தண்ணி ஆசீர்வதிச்சிருக்கீங்க. இந்த தண்ணினால என் சரீரத்தில் வியாதி வராது. என்ன வராது? நீ எங்க முதல்ல தொடங்க போற? இவர் என்ன சொல்றார்? புசித்தாலும் குடித்தாலும் சொன்னார். அப்ப நீ தண்ணி குடிக்கும் போதே உனக்கு என்ன வராது? வியாதி வராது. ஏன்னா நீ எதுக்காக தண்ணி குடிக்க? என் தேவனுக்காக நான் என்ன பண்றேன்? ஒரு பாட்டில் எடு, அதை எடுங்க. ஆமேன். திறந்தாங்க. ஆமேன். இரு. அல்லேலூயா. பாருங்க, நான் எதை செஞ்சாலும் யாருக்காக செய்கிறேன்? என் தேவனுக்காக செய்கிறேன். அதாவது என்ன சொல்லப்பட்டிருக்கு வேதம்? நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும். நான் யாருக்காக குடிக்கிறேன்? நான் போய் நின்று எனக்கு சுகரு, அதனால் எனக்கு என்ன வேண்டாம், சீனி வேண்டாம். இப்படி சொல்கிறவன் தேவனுக்காக என்ன பண்ணலை? குடிக்கலை. நான் சொல்ல, நான் தேவனுடைய பிள்ளை, நார்மலான சீனியை போடு, நார்மல் டீ தான், ஆமேன் கொடு, நான் குடிக்கேன், என் தேவன் நாம மகிமைப்படும்படிக்குன்னு சொல்லிட்டு அப்படி என்ன பண்ணணும்? குடிக்கணும். அல்லேலூயா. எதை செய்தாலும், நீ எதை செஞ்சனோ, நீ என்ன செஞ்சாலும் என் தேவன் மகிமைப்படுவார். என்ன பண்ணுவாரு? என் தேவன் மகிமைப்படுவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. என் தேவன். அப்போ நீ சின்ன குழம்பு வச்சா கூட உன் குழம்புல தேவன் மகிமைப்படணும். ரெண்டே, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியக்காரர் இருக்காரு, சேகர் நல்ல தம்பி. அவர் செத்து போயிட்டார் இப்போ. அந்த ஐயா ரெண்டே ரெண்டு மிளகாத்தை எடுத்து என்ன பண்ணுவார்? மிளகா மிளகா வத்தல் எடுத்துட்டு, தம்பி வந்துட்டீங்களா, இருங்க உட்காருங்க பாரு, டப்புன்னு அரிஞ்சு போடுவார். அவர்கிட்ட ஒன்றுமே இருக்காது, சும்மா தான் போடுவார். ரசம் பார்த்தீங்கன்னா தேனாக இருக்கும், சாப்பாடு பார்த்தீங்கன்னா தேனாக இருக்கும். ஏன்னா அவர் எதை செஞ்சாலும் எதுக்காக செய்கிறாரு? தேவன் நாமம் செய்யும்படிக்கு. இன்னைக்கு நான் தான் சொல்லுதேன், சில சோம்பேறிகளுக்கு சொல்கிறேன், நீ சில நேரம் எதுக்கு ஏன் செய்யணும் ஏன் செய்யணுன்ட்டு வேண்டாத விருப்பமாக செய்கிற பற்றியா, அது ஒரு காலமும் உப்பு இருக்காது, உரப்பு இருக்காது, புளிப்பு இருக்காது. ஆனால் நீ செய்யும்போது என் தேவனுக்காக செய்கிறேன், என் தேவனை மகிமைப்படுத்துகிறேன், என் தேவனை உயர்த்துறேன். நான் சின்ன ஸ்க்ரூவை டைட் பண்ணால் என் தேவனை. அப்போ ஒருத்தர் சொல்லுவான், சார் நீங்கள் நல்ல வேலை பார்க்கிங்களாம்மா. எல்லாம் ஆண்டவர். எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் ராஜன் ஒருத்தர் இருக்கார். அந்த அண்ணன் சொல்லுவார், தம்பி எலக்ட்ரிஷியன் பார்த்தனா என்ன தான்ப்பா எல்லாம் கூடுதாங்க கோயிலில், நான் தான் செய்தேனே. நான் சொல்லுவேன், ஏன்னா நீ எதை செஞ்சாலும் பர்ஃபெக்டாக செய்யணும். அப்போ அந்த அண்ணன் சொன்னார், எனக்கு எங்கேலே தெரியும் எந்த உயர் எங்கே கிடக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனால் எப்படின்னு அதை கண்டுபிடிப்பேனே, ஆண்டவர்கிட்ட கேட்பேன். என்ன கேட்பேன்? அதான் சொன்னேன், நீ எதை செஞ்சாலும் ஆண்டவரோட செய்யணும்.
நீ வெறும் வாய் சுயத்தில் உன் திறமையில உன் மக்கு மண்டையில் வச்சு செஞ்சேன்னா நீ ஒரு காலமும் என்ன பண்ண முடியாது, டேஸ்ட்டு பார்க்க முடியாது. அல்லேலூயா. ஒரு சின்ன வேலை செஞ்சாலும் ஆண்டவர் சொல்லி நீ செஞ்சு அவருக்காக செஞ்சு பழகு, எல்லாம் அற்புதமாக நடக்கும், ஒன்று கூட டேமேஜ் ஆகாது. அல்லேலூயா. நீ சின்ன வண்டி ஓட்டினா கூட ஆண்டவருக்குன்னு வண்டி ஓட்டணும். நீ புளி குழம்பு வச்சா கூட ஆண்டவருக்குன்னு வைக்கணும். என் ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படிக்கு யாராச்சும் சாட்டமா, எப்பா ராசாத்தி உன் கையினால் நல்ல, எல்லாம் அவருடைய கிருபை. அல்லேலூயா. எல்லாம் யாருடைய கிருபை? அவருடைய கிருபை. அப்போ நீ வெற்றியாளராய் மாறணும்னா நீ எதை செஞ்சாலும் முதல்ல என்ன செய்யும் போது முதல்ல ஆண்டவர் என்ன சொல்லிட்டார், நீ எப்போ பார்த்து திங்கிற ஆளு தான், அதனால நீ திங்கும் போது எனக்காக தின்னு. அல்லேலூயா சொல்லுங்க. யாருக்காக நீ நல்ல திடகாத்தமாக இருக்கணும்னா அவருடைய நாம மகிமைப்படும்படிக்கு நீ திங்கணும். ஆமென். திங்கணுங்கிற நீ சாப்பிடணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம கிராம பாசையில் திங்கணும். ஆ இதே கேரளா பண்ண பிள்ளை தின்னியா அப்படிமா, அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆ நார்வேல் பக்கம் கிராமத்துக்குள்ளே போனீங்கன்னா பிள்ளை தின்னியா அப்படிமா, தின்னியானா என்னன்னா அதான் சாப்பிட்டியான்னு அர்த்தம். அல்லேலூயா. அப்போ நீ எதை செஞ்சாலும் கர்த்தருக்கென்று புசியுங்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நீங்கள் கர்த்தருக்கென்று குடியுங்கள். அல்லேலூயா. நீங்கள் கர்த்தருக்கென்று செய்யுங்கள். அப்போ ஆண்டவர் உன் மூலமா மகிமைப்படுவார், அவர் பிரஸ்தாபப்படுவார். உன் காணிக்க கர்த்தருக்குன்னு கொடுக்கணும். நீ யாருக்குன்னு கொடுக்கணும்? இங்கே தானே வலிக்கு பாஸ்டர், பாஸ்டர் இங்கே தானே வலிக்கு. ஏன் இல்லை, இங்கே தான் வலிக்க கூடாதுங்க. உன் காணிக்கை நீ யாருக்கு கொடுக்க?